கோயிலூர்ன்ற ஒரு ஊரில் ஸ்ரீனிவாச நாயர் தனியாக வாழ்ந்து வந்துன்னு இருந்தார். இவருக்கு பேச்சு துணைக்கு கூட யாருமே இல்லை. ரொம்பவும் கஷ்டப்பட்டு தனியாக வாழ்ந்து வந்துன்னு இருந்தார். என்ன வாழ்க்கையோ, வாழ்கிறதுக்கே பிடிக்க மாட்டேங்குது. ரொம்பவும் வெறுப்பாக இருக்குது. பேசுறதுக்கு ஆளும் இல்லை, செய்கிறதுக்கு வேலையும் இல்லை. என்ன தான் பண்ணுறதோ தெரியல. யார்கிட்டயாவது வேலையானா போய் கேட்டேன்னா பார்ப்போம். எவ்வளோ நாள் தான் இப்படியே சும்மா உக்காந்துன்னு இருக்கிறது? சாப்பாட்டுக்கானா காசு வேணும்ல. ஏன்பா ஏதாவது வேலை இருந்தால் கொஞ்சம் போட்டு கொடுக்குறியா? இப்போதைக்கு எந்த வேலையும் இல்லை, சும்மா தான் இருக்கேன். உன் கடையில் ஏதாவது வேலை இருந்தால் போட்டு கொடுப்பா எனக்கு. உங்களுக்கா வேலை? வேலையெல்லாம் குனிஞ்சு நிமிந்து நல்லா செய்யணும். நீங்கள்லாம் செய்வீங்களா என்னன்னே தெரியலையே. இல்லை இல்லை, வேற ஆளை பார்த்துக்காயிரு, வேலை இல்லை இப்போதைக்கு. வேலையும் கிடைக்கல ஒன்றும் கிடைக்கலன்னு புலம்பினே அவர் ஒரு காட்டுக்குள்ளே போயின்னு இருந்தார். இவ்வளோ நாளாக வேலைக்கு போகாததுனால சாப்பாட்டுக்கு கூட கையில் காசு இல்லை. என்ன இந்த கோயில் இப்படி பால் அடைஞ்சு போயிருக்கு? வெறும் தூசு துருமமாக இருக்கே, யாரும் க்ளீன் பண்ணுறது இல்லையா? ரொம்ப பழைய கோயிலாக இருக்கும் போல இது. சரி, கொஞ்ச நேரம் உக்காந்துன்னு இருப்போம், யாரானா வந்தா விசாரிச்சேன்னா பார்ப்போம். அந்த ஐயரும் எவ்வளோ நேரம் உக்காந்துன்னு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒருத்தர் அங்கே வந்தாங்க. ஏம்மா இந்த கோயிலுக்கு யாருமே வர்றது இல்லையாம்மா? இந்த கோயில் ஏம்மா இவ்வளோ பாலடைஞ்சு கிடக்குது? இதுக்குன்னு ஒரு ஐயர் இருந்திருப்பாரே, அவர் எங்கம்மா காணோம்?
இந்த கோயில் கொஞ்சம் காட்டுக்குள்ள இருக்குன்னு எந்த ஜனமும் வர்றதில்ல. எப்பயாவது பெரிய விசேஷம் நடந்தா மட்டும் எல்லாரும் வருவாங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருவாங்க. இந்த கோயிலோட ஐயரு எந்த ஜனமும் வர்றதில்லைன்னு அவர் வேற வேலையை பார்க்கறதுக்கு போயிட்டாரு. அவரும் அப்பப்ப வந்து கிளீன் பண்ணுவாரு. அப்பயும் இந்த கோயில் இப்படிதான் இருக்கும். ஜனங்களே வர்றதில்ல. அந்த ஐயர் மட்டும் என்ன பண்ணுவாரு? ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியாவது இந்த கோயில் ஐயர் வந்துன்னு இருந்தாரு. இப்ப சுத்தமா வர்றதில்ல போல. நான் அவரை பார்த்தே பல வருஷம் ஆகுது. சரி, நான் வரேன், டைம் ஆகுது.
ஓஹோ, அப்போனா ஐயர் கூட வர்றதில்ல போல இந்த கோயிலுக்கு. பேசாம இந்த கோயிலுக்கு நம்மளே பூஜை பண்ணி பார்த்துக்கினா என்ன? ஜனங்க வரா கட்டி போகிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 5 பேராவது வரமாட்டாங்க. கோயில் ரொம்ப தூரமாக இருக்கணும், சாப்பாடெல்லாம் கட்டி எடுத்துன்னு தான் வருவாங்க. பிரசாதமும் தருவாங்க. அதையே சாப்பிட்டுட்டு ஓட்டிட வேண்டியது தான் காலத்தை. எதுக்கும் சும்மா சம்பாதிச்சுன்னு காலையில் பொங்கலும் மத்தியானம் புளியோதரையும் நைட்டுக்கு எதனா செஞ்சு எடுத்துன்னு வருவாங்க. ஒரு 5 பேர் 3 பேர் வந்தால் போதும்டாப்பா. இப்பயே இந்த கோயிலை நல்லா க்ளீன் பண்ணிடுவோம். என்னென்ன வேணுமோ போய் வீட்டில் எடுத்துன்னு வருவோம். க்ளீன் பண்ணுறதுக்கு என்னென்ன வேணும்? தொடப்பம், மரம், பக்கெட்டு, தண்ணி அங்கே வரும், அங்கே பிடிச்சிக்கலாம். வேறு என்ன? சரி போவோம், அதுக்கப்புறம் எதனா வேணும்னா வந்து எடுத்துன்னு போவோம். எப்பா வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே நாக்கு தள்ளிடுச்சு. எவ்வளோ தூரம் இருக்குது, போயிட்டு வர்றதுக்குள்ளே காலே உடஞ்சிடும் போலையே. சரி க்ளீன் பண்ணுவோம்.
அப்பாடா, இப்போதான் கோயில் பார்க்கறதுக்கு லட்சணமாக இருக்கு. சரி, கொஞ்ச நேரம் உக்காந்துன்னு இருப்போம், யாரானா வராங்களான்னு பார்ப்போம். யாரானா வந்தால் சாப்பாடு கட்டி எடுத்துன்னு வருவாங்க. கண்டிப்பாக பிரசாதம் சாப்பிட்றீங்களான்னு கேட்பாங்க. வாங்கி ஒரு புடி பிடிச்சிட வேண்டியது தான். எவ்வளோ நேரம் அந்த ஐயரும் உக்காந்துன்னு இருந்தாங்க. ஆனால் ஒருத்தர் கூட வந்த பாடில்லை. ஐயோ ராமா, என்னடா இது, பசி வேற வயிற்று கிள்ளுது, இன்னும் ஒருத்தர் கூட வரலையே. எவ்வளோ நேரம் தான் இங்கே உக்காந்துன்னு இருக்கிறது? அப்பா முடியல. ஏம்மா, என்ன சாமி கும்பிட்டுட்டு நீ பாட்டிக்கு போயின்னே இருக்க? பிரசாதம் எதுவும் எடுத்துன்னு வரலையா சாமிக்கு படைக்கிறதுக்கு?
அங்க கோயிலோட வாசலே மூடிட்டு இருக்கு. பிரசாதம் எடுத்துன்னு வந்து நான் என்ன ரோட்லயே படைக்கட்டும்? கோயிலை என்னைக்கு திறக்கிறாங்களோ அன்னைக்கு படைச்சா போதும். அப்ப கூட சில பேர் எடுத்துன்னு வந்து பிரசாதத்தை படைப்பாங்க இங்கேயே. எனக்கு பிடிக்கிறது இல்லை. அது இல்லாம நான் ஊருக்கு வேற கிளம்பின்னு இருக்கேன். சரி, எனக்கு டைம் ஆகுது, நான் வரேன்.
என்ன இது, இந்த கோயிலை நம்பின்னு இருந்தால் நமக்கு சாப்பாடு கிடைக்காது போல. சரி, மத்தியானத்துக்கு ஒரு வேளை மட்டுமாவது செஞ்சு எடுத்துன்னு போயிடுவோம்.
சாமி, எனக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருந்தா கொஞ்சம் கொடுக்குறீங்களா? எனக்கு ரொம்பவும் பசிக்குது. காலையில இருந்து சாப்பிடவே இல்லை சாமி, கொஞ்சம் இருந்தா கொடுங்களேன்.
நானே பிச்சை எடுத்தானா பெருமாள், அதை பிடுங்கி தின்னானா அனுமானன்ற நிலமையில உக்காந்துன்னு இருக்கான். இதில் நீ வேறியா? சரி, இந்த கொஞ்சமாக கொடுக்குறேன், உக்காந்து சாப்பிட்டுட்டு போ. அந்த அம்மாவும் உக்காந்து சாப்பிட்டுன்னு இருந்தாங்க.
அம்மாடி, புளியோதரை என்ன ருசி தெரியுமா? பசியில சாப்பிட்டதுனால அவ்வளோ ருசியா இருந்ததானு என்னன்னு தெரியல. இன்னும் சாப்பிடணும் சாப்பிடணும்னு நாக்கு கேக்குது. அந்த அளவுக்கு ருசியா இருக்குன்னா பாத்துக்கோங்க. இங்க எதுக்குங்க நீங்க உக்காந்துன்னு இருக்கீங்க? இங்க ஒரு பயிலும் வரமாட்டான்.
என்ன பண்ணுறது, வேற வேலை எதுவும் இல்லை. இந்த கோயிலுக்கு பூஜை பண்ணின்னு இங்கே இருந்துடலான்னு இருக்கேன்.
என்னது, இங்கே இருக்கலான்னு இருக்கீங்களா? வேணாம், நைட் டைம்ல இங்க நிறைய குரங்குங்க இருக்கும். அதுங்க தூங்கவே விடாதுங்க, கத்தினே இருக்கும். இங்க யாரனா ஜனங்க வந்தாவது பூஜை பண்ணினா இங்கே இருந்துடலாம். இங்க ஜனமும் வர்றதில்ல, ஒன்றும் இல்லை. வேலை எதுவும் இல்லைன்றீங்களே, பேசாம இந்த புளியோதரையை வித்தா என்ன வியாபாரம் ஆகும்? இந்த புளியோதரை என்ன டேஸ்டா இருக்கு தெரியுமா? டெய்லி காலையில வந்து சிம்பிளா ஒரு விளக்கு மட்டும் ஏற்றிட்டு பூஜை பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் போய் புளியோதரையை வித்தா ரொம்ப நல்லா வியாபாரம் ஆகும். நான் அந்த பக்கமா ஆடு மேய்ச்சின்னு இருந்தேன். யாரனா கோயிலுக்கு பிரசாதம் எடுத்துன்னு வந்தாலையோ நான் அந்த மரத்துக்கு கீழே உக்காந்துன்னு இருப்பேன்னு என்கிட்ட வந்து கொடுத்துட்டு போவாங்க. நீங்களும் ஏதோ சாமி கும்பிட்றதுக்கு தான் வந்திருக்கீங்கன்னு நினச்சி உங்ககிட்ட சாப்பாடு கேட்டுட்டேன் நான் வேற தெரியாம. சரி, நான் போயிட்டு வரேன்.
இந்த அம்மா சொன்ன ஐடியாவும் நல்லதானே இருக்கு. நம்ம புளியோதரையை அடிச்சுக்க ஆளே இல்லை. கடனை உடனே வாங்கி ஒரு கடையை போட்டுற வேண்டியது தான். நல்ல ஐடியா. அந்த ஐயரும் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட போய் கடனை வாங்கினாங்க. அந்த வியாபாரத்துக்கு தேவையான அரிசியிலேருந்து அந்த தள்ளுவண்டி வரையும் எல்லாத்தையும் வாங்கினாரு.
புளியோதரை ரொம்பவும் டேஸ்ட்டாக வந்திருக்கு. இந்த மரமண்டிக்கு இத்தனை வருஷமாக இந்த புளியோதரை வியாபாரத்தை செய்யணும்னு தோணலையே. சரி, விற்று பார்ப்போம். நல்லா வியாபாரம்னா இதுக்கப்புறம் இதையே தான் பிடிச்சிக்கணும். அந்த ஐயரும் ஒரு தள்ளு வண்டியில் எல்லாத்தையும் வச்சு வியாபாரம் பண்ண ஆரம்பித்தார்.
ஆஹா, புளியோதரையா எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். அதுவும் ஐயர் வீட்டு புளியோதரை ரொம்பவும் டேஸ்டா இருக்குமே. ஆமா, எவ்வளவு ஒரு புளியோதரை?
ஒரு பிளேட்டு புளியோதரை 30 ரூபாம்மா. ரொம்பவும் ருசியாக இருக்கும். வாங்கி ஒரு வாட்டியன்னா சாப்பிட்டு பாருங்க.
30 ரூபாவா? கொஞ்சம் ரேட்டாக தான் இருக்கு. சரி, எனக்கு ஒரு பிளேட்டு பார்சல் பண்ணி கொடுங்க. நல்லா இருந்தா இதுக்கப்புறம் டெய்லி நான் இங்கேயே வந்து வாங்குறேன். ஐயரே, எனக்கு 2 புளியோதரை பார்சல் பண்ணி கொடுங்க. இப்போதான் என் பக்கத்து வீட்டக்கா சொன்னாங்க, உங்ககிட்ட புளியோதரை ரொம்பவும் டேஸ்டாக இருக்குன்னு. சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருந்துச்சு.
ஆமாம்மா, இப்போ தான் வாங்கின்னு போனாங்க, அதுக்குள்ளே பக்கத்து வீட்டுக்கெல்லாம் பரவிடுச்சா? சரி சரி, ரொம்ப நன்றிம்மா. நீயும் எல்லாருக்கும் சொல்லு. ஆஹா, நம்ம இது வரைக்கும் இவ்வளோ காசை கண்ணில் கூட பார்த்துருக்க மாட்டோம். அவ்வளோ நல்லா வியாபாரம் போச்சு. நம்ம கண்ணே பட்டுட்டு இருக்கோம் இன்னைக்கு. இதுக்கப்புறம் இதையே தான் நம்ம செய்யணும்.
ஐயா, என்ன இது புளியோதரையா? எனக்கு புளியோதரைனா கொஞ்சம் கூட பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் உங்கள் கடையில் ரொம்பவும் டேஸ்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் சாம்பிளுக்கு கொடுங்க, சாப்பிட்டு பார்க்குறேன் நான். நல்லா இருந்தா அதுக்கப்புறம் காசு கொடுத்து வாங்குறேன்.
உன்னை பற்றி இந்த ஊருக்குள்ள இந்த உலகத்துக்கே தெரியும். ஒழுங்கா இங்கிருந்து போயிடு. வீணா வாங்கி கட்டிக்கின்னு போயிடாத, சொல்லிட்டேன் பார்த்துக்கோ.
அதான் என்ன கேட்க வரேன்னு தெரியுதுல. எனக்கு புளியோதரையை போட்டு கொடுங்க ஒரு டப்பால, எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். நாளையில இருந்து நான் காசு கொடுத்து வாங்குறேன், இன்னைக்கு மட்டும் கொடுங்களேன். புது கடை தானே, ஒரு ஆஃபர் மாதிரி விட்டா என்னம்மா? குட்டி பசங்களுக்கெல்லாம் ஃப்ரீயா கொடுக்குறேன்னு. நீங்க கொடுக்குற வரைக்கும் நான் இங்கிருந்து போறதா இல்லை.
எனக்குன்னு வந்து சிக்குது பாரு. எல்லாம் உன்ன மாதிரியே இருந்தால் என்னதான் நான் பண்ணுறதோ தெரியல. இந்தா, இதுக்கப்புறம் என் கடை பக்கமே வரக்கூடாது. ஒழுங்கா இங்கேருந்து போயிடு.
ஏன்பா, என் பேத்தி வெளியூர்ல வேலை பார்த்துன்னு இருக்கா. அவளுக்கு சமையல் அவ்வளவா தெரியாது. ஹோட்டல் சாப்பாடு தான் சாப்பிட்டுன்னு இருக்கா. நீ நம்ம ஊர் ஆளு, எப்படி சுத்தமா செய்வேன்னு எனக்கு ரொம்பவும் நல்லாவே தெரியும். புளியோதரைய ஒரு 50 ரூபாய்க்கு இந்த டப்பால போட்டு கொடுப்பா. அவ வச்சுன்னு இருந்து ஒரு 3 நாளைக்கு சாப்பிடட்டும்.
ஐயோ பாட்டிம்மா, புளியோதரைலாம் 3 நாளெல்லாம் வச்சு சாப்பிடக்கூடாது. அதுவும் இல்லாமல் சாப்பாடு கெட்டு போயிடும். வேணும்னா நான் புளியோதரை பேஸ்ட்டு வேணால் செஞ்சு தர்றேன். சாப்பாடு மட்டும் செஞ்சு அந்த பேஸ்ட்டில் கலரிக்கோங்க. எடுத்துன்னு போகிறதுக்கும் ஈஸி. ஒரு மாதம் வரையும் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா யூஸ் பண்ணலாம். அது வேணும்னா செஞ்சு தரேன். என்ன சொல்கிறீங்க?
இந்த ஐடியா ரொம்ப நல்லா இருக்கேப்பா. எனக்கு அதே மாதிரி இல்லைன்னா செஞ்சு கொடுத்துருப்பா. கொஞ்சம் எடுத்துன்னு போகிறதுக்கும் கஷ்டம் இல்லாமல் இருக்கும்.
நாளைக்கு வர வாங்கின்னு போகிறதுக்கு.
ஓஹோ, புளியோதரையிலேருந்து புளியோதரை பேஸ்ட்டுக்கு வந்துடுச்சே நம்ம பிஸ்னஸ்ஸு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக லெமன் சாதம் தயிர் சாதம்னு பெருசாக்க வேண்டியது தான். அந்த ஊர் மக்களே ரொம்பவும் சந்தோஷமாக அவர் கடையில் வாங்கி சாப்பிட்டாங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சாப்பிட்றவங்க எல்லாரும் சொல்லின்னு இருப்பாங்க. ஒரு பிளேட் புளியோதரை எவ்வளோன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.